இது மணத்தக்காளி பழம் வயிற்றுப் புண்கள், வாய்ப்புண்கள், குடல் புண்கள் ஆகியவற்றை குணப்படுத்த உதவும். இதன் பழங்கள் தாகத்தை தணிக்கவும் உதவும். செரிமானத்திற்கு உதவும். ஆரோக்கியமான குடல் இயக்கங்களை மேம்படுத்தும். மலச்சிக்கலை போத்தும். பசியை மேம்படுத்தும். வயிற்றுக் கோளாறுகளை போக்கும். மணத்தக்காளி பழம் சுக்கிட்டி பழம் என்றும் அழைக்கப்படுகிறது. மணத்தக்காளி பழங்கள் கருப்பு நிறத்திலும் சில சமயம் சிகப்பு நிறத்திலும் இருக்கும். மணத்தக்காளி பழம் சாப்பிடுவதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணிந்து உடல் குளிர்ச்சி அடையும். உஷ்ணத்தினால் ஏற்படும் கண் எரிச்சல் தீரும். மணத்தக்காளியில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் இதனை சாப்பிடும் பொழுது பசியின்மை, அஜீரணம் நீங்கி செரிமான பிரச்சனைகளை தடுக்கும். மலச்சிக்கலை குறைத்து வயிற்றுப்பகுதியை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். உண்ணும் உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்களை உடல் எளிதில் உட்கிரகிக்க இப்பழங்கள் பயன்படுகிறது. மணத்தக்காளி பழங்களை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்கள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கவும் செய்யும். பெண்கள் கர்ப்பம் தரிப்பதற்கு முன்பும் கர்ப்ப காலத்திலும் இப்பழங்களை சாப்பிட்டு வரலாம். இது தாய்க்கும் வயிற்றில் வளரும் குழந்தையின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் பெரிதும் பயன்படுகிறது. வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் இருக்கும் சமயங்களில் மணத்தக்காளி இலையுடன் மணத்தக்காளி பழங்களையும் சேர்த்து அடிக்கடி சாப்பிடும் பொழுது இப்பிரச்சனைகள் குறையத் தொடங்கும். சரும ஆரோக்கியத்திற்கு அதிகரிக்கும் மருத்துவ குணங்களும் மணத்தக்காளி பழங்களில் நிறைந்துள்ளன. இப்பழங்களை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் சருமத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அதிகரித்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும். கல்லீரல் பாதிப்புகளை சரி செய்வதில் உதவுகிறது. ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலை உள்ளிட்ட கல்லீரல் தொடர்பான நோய்களை குணப்படுத்த உதவும். இந்த பழங்களில் உள்ள நுண்ணூட்ட சத்துக்கள் சளி நீக்கி சுவாச குழாய்களை விரிவாக்க உதவுகிறது. மணத்தக்காளி பழங்களை உட்கொள்வதன் மூலம் சொரியாசிஸ், எக்ஸிமா போன்ற தோல் நோய்களை கட்டுப்படுத்தலாம்.